நாம் இன்றைக்கி பார்க்க போகிறது ரொம்ப ரொம்ப சிம்பிளான saidapettai vadacurry தான் பார்க்க போகிறோம். ரொம்ப ரொம்ப ஈஸியாக பண்ணிடலாம். நம்ம எப்படி ரெஸ்டாரண்ட்டில் இல்லை கடைகளில் கிடைக்கிற மாதிரி எப்படி பண்ணுறது வீட்லேயே அப்படின்னு சொல்லி பார்க்கலாம். இது இட்லி, தோசை, இடியாப்பத்துக்கு ரொம்ப பர்ஃபெக்டாக இருக்கும். இதுக்கு கடலைப்பருப்பு 3/4 கப் எடுத்துக்கலாம், துவரம்பருப்பு 1/4 கப் எடுத்துக்கலாம். இல்லை நீங்கள் 1 கப் கடலைப்பருப்பு கூட எடுத்துக்கலாம். இதை 3 தடவை நல்லா கழுவிக்கலாம். இங்கே துவரம்பருப்பு போகிறதுனால டேஸ்ட் வந்து இன்னும் கொஞ்சம் அதிகமாகும், அவ்வளோதான். நல்லா ஒரு 2-3 தடவை கழுவுனதுக்கப்புறம் தண்ணியை வடிச்சிட்டு ஒரு நல்ல தண்ணி ஊற்றிட்டு ஒரு 2 மணி நேரம், இல்லைன்னா நீங்கள் 1 மணி நேரம் கூட ஊற வச்சா போதும். ஊறினதுக்கப்புறம் நம்ம தண்ணியே எல்லாம் அரைக்க போகிறோம். ஸோ பாருங்கள், நமக்கு 2 மணி நேரத்தில் நமக்கு ரெடி ஆகிடுச்சு. இப்போ இதுக்கு வந்து நம்ம வரமிளகாய், உப்பு, அதுக்கப்புறம் ஜீரகம் போட போகிறோம். தேவைப்பட்டால் நீங்கள் வந்து Fennel கூட போட்டுக்கலாம். இதில் ரொம்ப முக்கியமான விஷயம் என்னென்னா, நீங்கள் வந்து ரொம்ப தண்ணி ஊற்றி அரைச்சிடாதீங்க. அப்படி அரைச்சிங்க அப்படின்னா ரொம்ப சொத சொதன்னு ஆகிடும். ஸோ அந்த டைமில் நீங்கள் அரிசி மாவு கூட மிக்ஸ் பண்ணிக்கலாம். ஸோ மேக்ஸிமம் நீங்கள் தண்ணி இல்லாமல் தான் அரைக்கணும். நம்ம வடைக்கு எப்படி அரைப்போமோ அதே மாதிரி கரகரப்பாக நீங்கள் அரைச்சிக்கலாம். இது வடை மாதிரி தட்டியும் போடலாம், இல்லை அப்படின்னா நீங்கள் வந்து பக்கோடா மாதிரியும் போடலாம். ஸோ உங்களோட இஷ்டம். நம்ம சின்ன சின்னதாக அப்படியே தட்டி போட போகிறோம். எந்த ஷேப்பில் வேணாலும் போட்டுக்கலாம். யூஸ்வலாக வடகறி அப்படிங்கிறது வடை வந்து மீதி ஆகிடுச்சுன்னா அதில் வந்து gravy மாதிரி பண்ணி சிம்பிளான ஒரு gravy யில் போடுறது தான் வந்து வடகறி. யூஸ்வலாக அப்படி தான் வந்து பண்ணுவாங்க. நீங்கள் அப்படி இருந்ததுனா கூட வடை மீதி ஆகிடுச்சுன்னா ரொம்ப சிம்பிளாக இது மாதிரி gravy பண்ணி அப்படியும் போட்டுக்கலாம். இல்லை ஃப்ரெஷ்ஷாக நீங்கள் பண்ணி போடுறதுனாலும் இது மாதிரி நீங்கள் ட்ரை பண்ணி போடுங்க. இதே வந்து சின்ன சின்ன ரவுண்டாக கூட நீங்கள் தட்டி போடலாம். ஷேப் வந்து ரொம்ப இம்பார்ட்டன்ட் கிடையாது. நீங்கள் வடை அப்படின்னா உடச்சி விடணும். இது வந்து பார்த்தீங்கன்னா உடச்சி விட வேண்டியதில் அப்படியே போட்டுடலாம். அதே மாதிரி இதை வந்து மீடியம் ஃப்ளேமில் பண்ணுங்கள். ஃபஸ்ட்டு ஹை ஃப்ளேமில் போட்டுட்டு மீடியம் ஃப்ளேமில் வச்சுட்டு நீங்கள் நல்லா ஃப்ரை பண்ணி எடுத்துடலாம். இதுவுமே வந்து பார்த்திங்கன்னா ஒரு சிலர் 90% குக் பண்ணுறாங்க. நான் வந்து ஃபுல்லாமே குக் பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் போட போகிறேன். இது போட்டோன்னே அந்த கறி அப்படிங்கிறது வந்து gravy ங்கிறது நல்லா திக்காகிடும். ஸோ அதனால் நீங்கள் எக்ஸ்ட்ரா இதுவும் வந்து போடணும்னு அவசியம் இல்லை. நல்லா அப்சர்வ் பண்ணிக்கோ gravy யை. யூஸ்வலாக gravy திக்காக இருக்கலாம், இல்லை கொஞ்சம் தண்ணியாக இருக்கலாம், அவ்வளோதான். அதுக்குன்னு ரொம்ப தண்ணியாக இருக்க வேணாம். இப்போது gravy க்கு ஆயில் ஊற்றிக்கலாம். இதுக்கப்புறம் பட்டை, கிராம்பு, ஏலக்காய், star anise, bay leaf, அதுக்கப்புறம் சோம்பு இதெல்லாம் போட்டுட்டு நல்லா வறுத்ததுக்கப்புறமா வெங்காயம் ஒரு 2 வெங்காயம், இஞ்சி பூண்டு, பச்சை மிளகாய், கறிவேப்பிலை, காரத்துக்கு ஏற்ற மாதிரி பச்சை மிளகாய் 1 2 நீங்கள் போட்டுக்கலாம். இது வந்து பார்த்திங்கன்னா நல்லா சாஃப்டாக வரைக்கும் நம்ம வெங்காயத்தை வதக்கணும். முதல் ஸ்டெப்பாக தான். இது நல்லா வதங்கிட்டாவே அதுக்கப்புறம் எல்லாமே ஈஸியாக ரெடி ஆகிடும். டேஸ்ட் ரொம்ப செமையாக இருக்கும். இதிலே நீங்கள் உப்பு போட்டு கூட வதக்கலாம். இப்போ தக்காளி ஒரு 5லேருந்து 6 தக்காளி, உங்களுக்கு gravy எவ்வளோ வேணுமோ அந்தளவுக்கு நீங்கள் தக்காளி போட்டுக்கலாம். படிப்படியாக கட் பண்ணி போட்டுக்கலாம், இல்லை அரைச்சி ஊற்றிக்கலாம். ஸோ உங்களோட இஷ்டம் தான். உப்பு தேவையான அளவு போட்டுட்டு முதல்ல நல்லா வதக்குங்க. அதுக்கப்புறம் நம்ம மசாலாலாம் போட போகிறோம். மசாலா பார்த்திங்கன்னா கரம் மசாலா, மிளகாய்த்தூள், கொத்தமல்லி தூள், மஞ்சள் தூள், அவ்வளோதான்.
பெருசாக வந்து எதுவுமே கிடையாது. இதையும் வந்து பார்த்திங்கன்னா நல்லா வந்து அந்த தக்காளி வந்து நமக்கு சாஃப்ட் ஆகணும், அது வந்து ரொம்ப முக்கியம். ஸோ அதனால் ரொம்ப பொடி பொடியாக கட் பண்ணிட்டிங்கன்னா ஈஸியாக தக்காளி வதங்கிடும். gravy ன்னு வந்து பார்த்திங்கன்னா ரொம்ப சிம்பிளான பேசிக் gravy தான். ரொம்ப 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 சால்னா மாதிரியே இருக்கும் எக்ஸாக்டாக சொல்லணும்னா. ஸோ பாருங்கள், இது ரெடியானதுக்கப்புறமா தேவையான அளவு நீங்கள் தண்ணி ஊற்றிக்குங்க. தண்ணி ஊற்றிட்டு ஒரு இது 5 நிமிஷம் நல்லா கொதிக்க விடுங்க. அப்போ தான் அந்த தக்காளியெல்லாம் மசாலாலாம் வேகும். ஸோ இதுக்கப்புறமா தான் வந்து நம்ம அரைக்க வேண்டியதை அரைச்சி இதில் வந்து போட போகிறோம். இது நல்லா கொதிச்சிட்ருக்கு. இதில் தேங்காய் அரைக்கிறதுக்கு தேங்காய் 1/4 கப் போட்டுக்கலாம். கசகசா, முந்திரி இதெல்லாம் வந்து அரைச்சி போட்டுக்கலாம். கொஞ்சம் தண்ணி ஊற்றி நீங்கள் அரைச்சிக்கோங்க. இப்போ இதை ஊற்றிட்டு தேவையான அளவு தண்ணி ஊற்றிட்டு இதை ஒரு 5 நிமிஷம் நம்ம கொதிக்க வைக்கணும். இதில் நான் வந்து தேங்காய் மட்டுமே வந்து அரைச்சி கூட போடுறவங்க இருக்காங்க. நான் வந்து கொஞ்சம் டேஸ்ட்டுக்காக கசகசாவும் முந்திரியும் போட்டிருக்கேன். இந்த கசகசா முந்திரி ஆப்ஷனல் தான், ஆனால் டேஸ்ட் வந்து ரொம்ப செமையாக இருக்கும். நீங்கள் இதோட ட்ரை பண்ணி பாருங்கள், ரொம்ப பர்ஃபெக்டாக இருக்கும். முக்கியமான விஷயம், நீங்கள் கடலைப்பருப்பு துவரம்பருப்பு ரெண்டும் மிக்ஸ் பண்ணி போகிறதும் முக்கியமான விஷயம். ஸோ உப்பு வந்து நீங்கள் தேவைப்பட்டால் உப்பு போட்டுக்கலாம். உப்பு போட்டுட்டு ஒரு 4லேருந்து 5 நிமிஷம் கொதிக்க விடுங்க. ஸோ இந்த தேங்காவோட மசாலாவெல்லாம் உள்ளே இறங்கும் அப்போ தான். ஸோ அப்படி கொதிச்சதுக்கப்புறமா வந்து பார்த்திங்க அப்படின்னா இதில் இந்த வடையை போடுவோம். வடையை போட்டு என்ன பண்ணுவோம் அப்படின்னா அது ஒரு 3 நிமிஷம் கொதிச்சதுன்னா நல்லா கெட்டியாகிடும். இந்த gravy வந்து திக்காகிடும். இல்லை உங்களுக்கு இதெல்லாம் அரைச்சோட விருப்பம் இல்லை அப்படிங்கும்போது நீங்கள் தேங்காய் கூட வேணான்னா ரொம்ப சிம்பிள் அப்படியே கூட நீங்கள் போட்டுடலாம். மேக்ஸிமமே இந்த gravy ரெடி ஆகிறதுக்கு 10 மினிட்ஸ் தான் ஆகும். அந்த பச்சை வாசனையெல்லாம் போகணும் அந்த கசகசால் இருக்கிறதுலலாம். இப்போ நமக்கு ரெடி ஆகிடுச்சு. ஸோ இதிலேருந்து நம்ம இந்த வடையெல்லாம் போட்டதுக்கப்புறமா ஒரு 3லேருந்து 5 நிமிஷம் மட்டும் போதும். அது வந்து ஹை ஃப்ளேம்லனா நீங்கள் மீடியம் ஃப்ளேமில் வச்சுட்டு நீங்கள் மிக்ஸ் பண்ணிவிடுங்க. இது வந்து பார்த்திங்கன்னா நமக்கு ரொம்ப பர்ஃபெக்டாக இருக்கும். ஸோ இது பாருங்கள், இந்த கன்சிஸ்டன்சி கரெக்டாக இருக்கும். ஒரு 3 நிமிஷம் அது வெந்ததுக்கப்புறமா நல்லா அப்சர்வ் பண்ணிக்கும் ஓரளவுக்கு. தண்ணி தேவைப்பட்டால் இன்னொரு கப் கூட நீங்கள் ஊற்றலாம். இப்போ நம்ம கொத்தமல்லி போட்டுட்டு ஆஃப் பண்ணிடலாம். இது வந்து பார்த்திங்க அப்படின்னா எல்லாத்துக்குமே ரொம்ப பர்ஃபெக்ட். நான் சொன்ன மாதிரி idiyappam, பரோட்டா கூட ரொம்ப சூப்பராக இருக்கும். நீங்கள் வந்து இதே மாதிரி நிறையா ரெசிபீஸ் வேணும், சிம்பிளான ரெசிபீஸ் எல்லாம் வேணும்னா நீங்கள் Uthami Kitchen ஐ சப்ஸ்கிரைப் பண்ணலாம். க்ரியேட்டிவ் வேர்ல்ட்னு சொல்லிட்டு இன்னொரு சேனல் இருக்கும். ஸோ அதை வந்து 1800 ரெசிபீஸ் இருக்குது. 10 இயர்ஸுக்கு மேலே நாங்கள் ரன் பண்ணிகிட்ருக்கோம். இன்னொரு விஷயம் என்னென்னா, சவுத் இந்தியன் ஃபுட்ஸ் டாட் என்கிற வெப்சைட்டை வந்து நாங்கள் ரன் பண்ணிகிட்ருக்கோம். அது 14 இயர்ஸ் தான். அதில் கிட்டத்தட்ட 5,000 to 8,000 recipes இருக்கும். ஸ்டெப் பை ஸ்டெப் ஃபோட்டோஸ் இருக்கும்.
வீடியோஸ் இருக்குது, நீங்கள் போய் பார்த்து தெரிஞ்சுக்கலாம். ஸோ இதெல்லாம் பார்த்துட்டு நீங்கள் எப்படி இருந்துச்சுன்னு சொல்லிவிட்டு கமெண்ட் பண்ணுங்கள். டெஃபினட்டாக இதை வந்து கண்டிப்பாக நீங்கள் ட்ரை பண்ணணும். ஒரு தடவை ட்ரை பண்ணிட்டீங்கன்னா கண்டினியூஸாக நீங்கள் ட்ரை பண்ணிகிட்டே இருப்பீங்க. அந்தளவுக்கு ஒரு ரொம்ப சிம்பிளான ரெசிபின்னு சொல்லலாம். கடையில் நம்ம போய் வாங்கணும்னு அவசியமே இல்லை.